OPS Panneerselvam ஐயா நம்மளுக்காக நலிந்த கலைஞர்களுக்கு அத்தனை பேருக்குமே வீடு தரப்போகிறாரு. இது எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சினிமா உலகத்தில் இருக்கிற அத்தனை கலைஞர்களுக்குமே இது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. இது நான் எடுத்த அந்த குறும்படத்துக்கு ஒரு உயிராக எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் சொன்ன உடனேயே பயங்கர ஹாப்பி, சந்தோஷம். பாரம்பரியமான விளையாட்டு நம்ம ஜல்லிக்கட்டு. அதுக்காக நம்ம எப்படியாவது மீட்டருன்னு சொல்லி போட்டு நம்ம பீச்சில் அத்தனை இளைஞர்கள் ஒன்று கூடி எப்படியாவது அதுக்கு போராட்டங்கள் நிறைய நடந்துட்டு இருந்தது. அப்போது நமக்காக இங்கிருந்து டெல்லி போய் நம்ம ஐயா தலைவர் OPS Panneerselvam ஐயா நம்மளுக்கு சட்டத்தை நம்ம பக்கம் வர வேணும்னு சொல்லி போட்டு இது விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் பாரம்பரியமான விளையாட்டு இது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு மீட்டு கொடுத்தாரு. சரியா? இப்போ நம்மளுக்கு ஜல்லிக்கட்டு வரப்போகுது. நம்ம ஹாப்பியாக பொங்கல் எல்லாம் ஜாலியாக கொண்டாட போகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஐயா OPS ஐயா தான். அவருக்கு இந்த நேரத்தில் நானுங்க எங்கள் திரையுலகத்தை சேர்ந்த அத்தனை பேரும் சார்பாகவும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.